மற்றும் ஒரு அண்மைச் செய்தி. தமிழகத்தில் இன்று இரண்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய இரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் நாளை நான்கு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்போது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் குணசுந்தரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் குணசுந்தரி. வானிலை அறிக்கையில் இன்றும் நாளையும் ஏற்கனவே மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் இன்று இரண்டு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் நாளை நான்கு மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியாகிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம் சிகாமணி. வடகிழக்கு பருவமழை கடந்த அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி தொடங்கியதிலிருந்தே தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்றைய மழைக்கான, அதாவது மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இன்று மீண்டும் மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று இரண்டு மாவட்டங்களுக்கும் நாளை நான்கு மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்று திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும், நாளை ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மலைப்பகுதிகளிலும் கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. சிகாமணி.
விவரங்களுக்கு நன்றி குணசுந்தரி.